பெண்களுக்கு உரிய மரியாதை மற்றும் பாதுகாப்பு வரதட்சணை கொடுமை இல்லை வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொண்டு கணவருடன் பிறந்த வீட்டிலேயே இருக்கும் உரிமை இந்த வித்தியாசமான நடைமுறை எந்த நாட்டில் உள்ளது என்றுதானே கேட்கிறீர்கள் வேறு எங்கும் இல்லை நம் தமிழ்நாட்டில்தான் உள்ளது தூத்துக்குடி திருநெல்வேலி அருகேதான் இன்றும் இந்த முறையை பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றது பொதுவாக திருமணத்திற்கு பின் மணமகள் மணமகன் வீட்டோடு சென்று வாழும் வழக்கம் இன்றும் தமிழ் சமூகத்தில் பரவலாக காணப்படுகிறது இந்தியா முழுவதும் இந்த வழக்கமே காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வருகிறது ஆனால் இந்த கிராமங்களில் ஆண்கள் தங்கள் மனைவியின் வீட்டிற்கு சென்று வீட்டோடு மாப்பிள்ளையாக வாழ்வது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது தூத்துக்குடி மாநகரிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் சுற்றுவட்டார தொலைவில் அமைந்துள்ள சிவகிளை செக்காரக்குடி புதூர் தளவாய்புரம் பொட்டலூரணி முடிவைத்தா நேந்தல் கூட்டுடன் காடு செட்டியூரணி வர்த்தகரெட்டிப்பட்டி ஏரல் சொக்கலிங்கபுரம் பனக்குளம் பாண்டியபுரம் தட்டப்பாறை ராமச்சந்திரபுரம் உட்பட பதினாறு கிராமங்களில் வாழும் நன்குடி வேளாளர் சமூக மக்களின் பழக்க வழக்கங்கள் சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியாக உள்ளது இந்த கிராமங்களில் இன்றளவும் திருமணம் முடிந்து மணமகன் மணமகள் வீட்டிற்கே வாழ செல்லும் நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கிறது இது பார்ப்பதற்கு புதுமையாக இருந்தாலும் அதற்கு பல்வேறு வாழ்வியல் முறைகளையும் அவர்களின் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளையும் வகுத்துள்ளனர் என்பதுதான் கூடுதல் சுவாரஸ்யம் பெறுகிறது நன்குடி வேளாளர் சமூகத்தை பொறுத்தவரையில் பெண்கள்தான் பிரதானமானவர்கள் பெண்களுக்கு எல்லாவற்றிலும் சம உரிமை கொடுக்கப்படுகிறது அரசாங்கம் பெண்களுக்கும் சொத்துரிமை தருவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இவர்கள் பெண்களுக்கு வீடு நிலம் தோட்டங்கள் என பலவற்றை வழங்கி வருவதாக கூறுகின்றது வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் சட்டப்படி குற்றம் என்றாலும் நடைமுறையில் திருமணத்தின் போது பெண்களுக்கு வரதட்சணை கொடுப்பது என்பது எழுதப்படாத விதியாக இன்றும் இருந்து வருகிறது ஆனால் வரதட்சணை என்பதை இந்த சமூகத்தினர் வேறு விதமாக கொடுக்கின்றனர் மணமகன் திருமணம் முடிந்து மணமகள் வீட்டிற்கு வரும்போது அவர்கள் வாழ்வதற்கான வீடு வருமானத்திற்கு தொழில் என்று வாழ்வியல் முறையோடு சேர்ந்திருக்கக்கூடிய வரதட்சணையை சீதனமாக கொடுக்கின்றனர் தாலி அந்த உடைச்சு கொடுத்தா போதும் சமுதாயத்தில் நல்ல பேர் எடுத்தால் போதுங்கிற அளவுக்கு இப்போ எங்கள் சமுதாயம் மாற்றி கொண்டு வந்து அதனால தான் வீடுகள் வந்து ஒரு பெண் பிறந்துட்டால் ஒரு வீடு கட்டிடுவாங்க சாதனா நாலு குழந்தைகளுக்கு நாலு குழந்தை நாலு பெண் குழந்தை இருக்கா நாலு வீடு கட்டி அந்த பொம்பளை பிள்ளைக்குன்னு ஒரு இது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பொம்பளை பிள்ளைக்கு ஒதுக்கிட்டு மிச்சம் மீதி இருந்தால் ஆண்களுக்கு தகாத சொத்து அதிகமாக இருந்ததுன்னா பெண்களுக்கு போக மிச்சம் எங்களுக்கு பங்கீட்டு முறையில் எங்களுக்கு ஆண்களுக்கு வரும் இதுதான் எங்கள் சமுதாயத்தை மாற்றம் வேற பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது அதே போல் இவர்கள் திருமணத்தில் கடைபிடிக்கும் சடங்குகளும் வித்தியாசமானவை குறிப்பாக பெண் வீட்டார்தான் மாப்பிள்ளை கேட்டு செல்வார்களாம் முகூர்த்தப்பட்டு திருமாங்கல்யம் என பெண் வீட்டாரே திருமணத்திற்கான அனைத்து செலவுகளையும் செய்து தங்கள் வீட்டின் செல்ல மாப்பிள்ளையை வரவேற்பார்களாம் அதுவும் சாதாரணமாக இல்லை திருமண நாளன்று மாப்பிள்ளையை யானை மீது அமர வைத்து ஊர்வலமாக அழைத்து வந்து திருமணம் செய்து வைப்பதை இன்றும் வழக்கமாக பின்பற்றுகின்றனர் இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் ஒரு வீட்டில் குழவை சத்தம் கேட்கிறது என்றால் அந்த வீட்டில் குழந்தை பிறந்துள்ளது என தெரிந்து கொள்ளலாம் அதுவே உரத்த குழவை சத்தமாக இருந்தால் அங்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது என்று அர்த்தம் இந்த சமூகத்தில் ஆண் பெண் குழந்தைகளை வளர்ப்பதில் எந்த பாகுபாடும் காட்டப்படுவதில்லை என்றாலும் பெண் குழந்தைகளே பெற்றோருடன் ஆயுள் முழுவதும் கூடவே இருப்பார்கள் என்பதால் இயல்பாகவே இந்த சமூகத்தில் பெண்கள் சற்று கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறார்கள் இந்த சமூகத்திற்கு என்று தென்னவன் கிளை கேளரன் கிளை திருவெம்பு கிளை திருமால் கிளை கன்றெறிந்தான் கிளை நாராயணன் கிளை காங்கேயன் கிளை காளியார் கிளை என எட்டு பிரிவுகள் உள்ளது ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் அதே பிரிவைச் சேர்ந்தவர்களுடன் திருமண பந்தம் வைத்துக் கொள்வதில்லை மாற்றுப்பிளையைச் சேர்ந்த மகனுக்கோ மகளுக்கோ தான் திருமணம் முடிக்கின்றனர் வீட்டோடு மாப்பிள்ளை என்றால் வேலைக்கு செல்ல மாட்டார்கள் ஏதோ ஒரு சின்ன தொழிலில் ஈடுபடுவார்கள் என தோன்றலாம் ஆனால் இங்கு உண்மையில் அப்படி இல்லை இவர்களில் பெரும்பாலும் ஆசிரியர்களாகவும் காவல்துறையிலும் மற்றும் ராணுவத்தில் உயர் பொறுப்புகளிலும் வேலை பார்த்து வருகிறார்கள் பெண்களும் உயர்கல்வி படித்து தங்கள் விருப்பப்படி வேலைக்கு செல்கின்றனர் பொதுவாக ஆண் பெண் வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக சென்றால் அங்கு மரியாதை இருக்காது அவமானப்படுத்துவார்கள் என்ற எவ்வித டிராமாக்களும் இங்கே இல்லையாம் திருமணத்தன்று மணமகள் வீடு வரும் மணமகன் தொடர்ந்து அங்கேயே தங்கி பெண் வீட்டாரில் ஒருவராக ஆயுள் முழுவதும் இணைந்து விடுகிறார் மணமகளின் பெற்றோர்களும் அவரை உண்மையில் மறு மகனாகவே ஏற்றுக்கொள்வதோடு தங்களது முதுமை காலம் வரை மகள் குடும்பத்துடன் வசித்து வருகிறார்கள் பெரும்பாலான ஆட்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னாக்கா இது எப்படி மற்ற சமுதாயத்தில் வந்து பொண்ணு தான் மாப்பிள்ள வீட்டுக்கு போகுது மா இங்கே மட்டும் ஏன் வந்து ஒரு வித்தியாசமாக நடக்குது அப்படி சொல்லி கேட்குறாங்க வித்தியாசமாக நடக்குதுன்னாக்க ஒரு எங்கள் போட்டாங்க எங்கள் ஓட்டங்காலத்தில் வையுங்களேன் அந்த மாதிரி சமுதாயத்தில் இந்த மாதிரி தான் இங்கே எல்லாேருக்கும் இருந்த மாதிரி தான் எங்களுக்கும் இருந்துச்சு அந்த பெண்ணானதை நின்று செஞ்சிட்டாங்கனாக்கா அவங்க வரதட்சணை கொடுமையினால அந்த பொண்ணை அடித்து வீட்டை விட்டு வெளியே எல்லாமே எதை தோற்றினாங்க தோற்றிட்டாங்க அப்போ அந்த பொண்ணு சில பெண்கள் மாணப்பட்டு இல்லைனாக்கா சரி சில பெண்கள் கொஞ்சம் திறமான பெண்கள் வீட்டுக்கு வெளியப்பட்டு இந்த மடத்துலையும் அங்கே வந்து படுத்துக்கிட்டு இது ஏண்டா நம்ம குழந்தை சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற பேரில் இப்போ இப்போ நான் இருக்கோம்னாக்கா என்னோட மாமியை வந்து என்ன வந்து கேட்பாங்க எப்போ அங்கே வா உனக்கு பத்து பவுனு ஒரு வீடு எல்லாமே சொல்லுவாங்க ஆனால் அது எல்லாமே எனக்கு கிடையாது என்னோடய மனைவிக்கு மட்டும்தான் நான் அங்கே போய்ட்டு ஒரு வேலைக்கார மாதிரி என்னோடய குழந்தைய பார்த்துக்கறணும் என்னோடய ஒய்ஃபை பார்த்துக்கணும் மீறி நம்ம ஏதாவது குடித்தோம் வச்சோம் அப்படின்னாக்கா அவங்க வீட்டை விட்டு வெளியே போவாங்க ஏன்னா எல்லாமே என்னோட என்னோடய மனைவி என்னோடய பேரில் தானே இருக்குது எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது என் தாயத்தப்பாங்க கொண்டு வந்து இருக்குனாக்காக்க நான் என் தாய் வீட்டுக்கு போயிடணும் என்னோட மனைவி பேர் தான் எல்லாருக்கும் அவங்க வீட்டு வீட்டு வெளியே போய் ஏதாவது ஒரு சின்ன ஒரு தப்பு எனக்கு ஒழுங்காக சரி வராமல் போகாம இருந்தோம் அந்த மாதிரி ஒரு வீட்டு வெளியே போக சொல்லிடுவாங்க நம்ம வெளியே ஆகணும் எனக்கு உங்களோட இது உங்களோட சொத்துக்கள் எல்லாம் எதுவுமே கிடையாது எல்லாமே அவளோட அதாவது என்னோட மாமியார் வந்து எல்லாமே சம்பாதிச்சு அவளோட மகளுக்கு போட்டது அவங்க வெளியே போனாக்கா நான் வெளியே ஆகணும் ஆண் பிள்ளைகளுக்கு தவம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என மிகவும் விரும்புகின்றனர் இந்த சமூகத்தினர் சரி ஏன் இவர்கள் இந்த வித்தியாசமான நடைமுறையை பின்பற்றுகிறார்கள் என்றால் அதற்கும் ஒரு முக்கிய காரணத்தை முன்வைக்கின்றனர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் இதில் வந்து நாங்களும் மாப்பிள்ளை வீட்டில் இருந்த பொண்ணு கட்டி மாப்பிளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இது பண்ணி தான் இருந்தாங்க வரதட்சணை கொடுமை பண்ணதுனால நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பிராணியில் தாலி ஆற்று வீட்டுக்கு வந்து பொண்ணை அடித்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பினதுனால எங்கள் இதில் முடிவு எடுத்து இது பண்ணி பொண்ணு வந்து தாலி தாய் வீட்டுல இருந்து தான் கொடுக்கணும் நம்ம வீடு கொடுக்கணும் மாப்பிளைக்கு மாப்பிளை பணம் கொடுத்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் இந்து வெள்ளாளர் இதில் சமுதாயத்தில் வச்சுருந்ததுனால இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மூணு பொண்ணுங்களோ இல்லை நாலு பொண்ணுங்களோ இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வீடு காடு ரொக்க பணம் அவங்களுக்கு நகைகள் எல்லாமே போட்டு எல்லாம் இது பண்ணி கொடுப்பாங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மாப்பிள்ளை பணம் கொடுத்து அவங்கள இது பண்ணுவாங்க எங்கள் சமுதாயத்தில் இது பண்ணி அவங்க தான் மா இருக்கிறாங்க இந்த பிரச்சனைகள் வரதட்சணை கூட ஏதாவது பிரச்சனைகள்னு ஆம்பளை எங்கள் வீட்டுக்காரங்க எதுவும் பண்ண மாட்டாங்க பண்ணுனா அவங்க தான் அவங்க அம்மா வீட்டுக்கோ எங்கே வேணாலும் போகணும் நாங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பா கொடுத்த வீட்டில் நாங்கள் இருந்துக்கிடுவோம் எங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க தலைமுறைகளுக்கு எங்கள் அம்மா அப்பா கொடுத்த வீட்லேயே நாங்கள் வாரிசு வயசுக்கு நாங்கள் சீதனம் கொடுத்து எங்க பிள்ளைங்க வந்து எங்களோட தான் இருக்கணும் அதனால் அப்படி இது பண்ணி இருக்கிறோம் அதனால் யாருமே வந்து ஆண்கள் வந்து எந்த சமுதாயத்துலேயும் பெண்களை வந்து வரதட்சணை அப்படிங்கிற கொடுமையே பண்ணக்கூடாது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அவளின் கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த நோக்கமாக இருக்கிறது அதற்காகத்தான் இந்த முறையை கடைபிடித்து வருவதாக இந்த ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர் வெளி ஊரைச் சேர்ந்தவர்கள் வீட்டோடு மாப்பிள்ளை என்பது கேலி கிண்டல் செய்தாலும் தங்களின் முன்னோர்களின் பாரம்பரியத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதில் இவர்கள் வைராக்கியத்துடன் இருக்கிறார்கள் இந்த கிராமத்தில் பிறக்காமல் போய்விட்டோமே என பெண்களும் ஏக்கம் பெருமளவிற்கு இவர்களது வாழ்வியல் முறை உள்ளது அதில் பெண்கள் வீட்டுக்கு தான் பையன் வரணும் பெண்ணை வந்து மாமியார் வீட்டுக்கு விட மாட்டோம் எதனாலன்னா அந்த காலம் பையன் போய் இருந்ததில் பொண்ணும் போய் இருந்ததில் மாமியார் மருமளுக்கு பிரச்சனை அந்த வீடு இல்லாதனால தான் நமக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு அந்த அதில் தான் பெண்களுக்கு வீடு கொடுத்து பையனை விலை கொடுத்து வாங்குற மாதிரி மாப்பிளை பணம் கொடுத்து வாங்கிடுவோம் கல்யாணத்தன்னைக்கு பைசா அம்மா அப்பாட்ட கொடுத்துட்டு தான் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வருவோம் அந்த பையங்க வந்து நம்ம வீட்டில் இருக்கணும் உங்களுக்கு எத்தனை பிள்ளை எங்கள் அஞ்சு பையங்க அஞ்சு பையங்களும் அஞ்சு வீடு கொடுத்துருக்காங்க அஞ்சு பேரும் பொண்ணு விட்டா இருப்பாங்க அவங்க மிலிட்ரி இருக்காங்க வந்தா லீவ்ல வந்து அங்கதான் இருப்பாங்க ஏன்னா அம்மா அப்பா பார்க்க வருவாங்க மருமகாரு வருவாங்க போவாங்க ஆனா இங்க இருக்க மாட்டாங்க வரதட்சணை கொடுமைகள் அதிகரித்து வரும் இந்த சூழலில் அதனை தடுக்க கடுமையான தண்டனைகளும் சட்டங்களும் தேவை என்று அனைவரும் வலியுறுத்தி வரும் நிலையில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதற்கான தீர்வை யோசித்து அதனை மிகவும் சிறப்பாக பின்பற்றியும் வருகின்றனர் இந்த நன்குடி வேளாளர் சமூகத்தினர் தாய் வழி சமூகத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் இவர்கள் பெரிதும் பாராட்டுக்களுக்கு உரியவர்கள் பாலிமர் செய்திகளுக்காக ஓட்டப்பிடாரம் செய்தியாளர் முனியசாமி